ஸ்டார்ட் பண்ணிட்டியா? அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீபெரும்புதூர்ல ஒரு லட்சம் மரம் நட போகிறோம். பெருமாள் கோயில் தான் நடம் சொல்லிட்டு ராம் பிரசாத் ராம் பிரசாத் ஐயா கொடுத்துருக்காரு. என்ன என்ன கோயில் ஐயா நம்மளுது? பஜனை கோயில் நடுறோம். கச்சிப்பட்டு ஸ்ரீபெரும்புதூர். சேவை செய்த நன்றி சொல்லுங்க. நன்றி, வணக்கம். மரக்கன்று எண் ஐம்பது நடுபவர் த அன்பு மச்சான் சின்ராஸ் அவர்கள். மரம் நல்லா வளரணும். கச்சிப்பட்டு பஜனை கோயில் வைக்கிறோம். ஓம் நமோ நாராயணாய நம. கோவிந்தா கோவிந்தா. மண்ணு தள்ளுப்பா, நல்லா வேண்டி வை மச்சான்.
அண்ணா ஒன்றுமா சாப்பிட்டுக்கிறா.
எங்கள் ஊரில் மரம் நடுறது எனக்கு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது. நன்றி. மரக்கன்று எண் ஐம்பத்தி ஒன்று வைக்கிறவர் வந்து தம்பி அப்போ அவர்கள். நல்லா வேண்டி பெருமாளை வேண்டி வைப்பா. இன்னைக்கு மரக்கன்று உபயம் செய்தவர் வந்து ராம் பிரசாத் ஐயா, என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபரு. அவர் நன்றி. அவர் பெருமாள் பக்தர், கிருஷ்ண பக்தர் அவர். அவர் நன்றி சொல்லுங்கப்பா. நன்றி சொல்லுப்பா.
நன்றி நன்றி
நன்றி ராம் பிரசாத் ஐயா நன்றி. வாமா சின்ன வா.
மஞ்சள் போலாம் சைடு வைடா.
மரக்கன்று எண் ஐம்பத்தி ரெண்டு வைப்பவர் தம்பி சின்ராஸ் அவர்கள். லோக்கல் ராஜு அவரோட தம்பி. ராஜேஷ் அவங்க தம்பி தானே அவன்?
போட்டுடலாமா?
என்ன சண்டை ஒன்று போட்டுலாமா?
மரக்கன்று எண் ஐம்பத்தி மூன்று வைப்பவர் அன்பு நண்பர் காமேஷ் அவர்கள். அவர் மக வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக சொல்லி வேண்டிக்கிறோம். எல்லா நன்மைகளும் கடவுள் கொடுக்கட்டும் சொல்லி வேண்டிக்கிறோம். உதவி செய்து வந்த கச்சிப்பட்டு நண்பர் அனைவரும் நன்றி. என் ஊரில் செய்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. மகிழ்ச்சியா மச்சான்? ஹாப்பியா? மரக்கன்று எண் ஐம்பத்தி நாலு வைப்பவர் அன்பு நண்பர் சதீஷ்குமார் அவர்கள். கச்சிப்பட்டு பெருமாள் கோயிலில் வைக்கிறோம். என்ன வார்டுப்பா இது? பதிமூணாவது வார்டு பெருமாள் கோயிலில் வைக்கிறோம். இன்றைக்கி இந்த மரக்கன்று வாங்கி கொடுத்த ராம் பிரசாத் ஐயா அவர் நன்றி. ஓம் நமோ நாராயணா நம. இவங்க எல்லாரும் தொடர்ந்து நம்ம கூட சேவையில் இருக்கும். எல்லாரும் தொடர்ந்து சேவையில் இருக்க வரீங்களா? இனிமேல் எப்போ எப்போ வாங்க, வார வாரம் வாங்க. அடுத்த வாரம் அங்கே பன்னியம்மன் கோயில் நடலாமா? மரக்கன்று எண் ஐம்பத்தஞ்சு வைப்பவர் பிரகாஷ் ஐயா அவர்கள். கச்சிப்பட்டு. ஸ்ட்ரைட்டாக வச்சு சொல்லுங்க மண்ணை. மரக்கன்று எண் ஐம்பத்தி ஏழு வைப்பவர் கிரிமணி அண்ணா அவங்க வைக்கிறாங்க.
மூஞ்சி வரணும்.
அவர் நன்றி. சேவை செய்து வந்த எல்லாரும் நன்றி.
மணியண்ணா அப்படி காட்டு, மூஞ்சி காட்டு.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
மணியண்ணா இப்படி மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டுங்க.
இங்கப்பா என்ன பாருங்க. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி சொல், நன்றி சொல்.
நன்றி நன்றி நன்றி.
என் ஊர் கூட சேர்ந்து என் இளைஞர் நண்பர் கூட நண்பர் கூட சேர்ந்து செய்கிறது சந்தோஷம், மகிழ்ச்சியாக இருக்கு மனசுக்கு. மரக்கன்று எண் ஐம்பத்தெட்டு. வைங்க பாட்டி, வைங்க.
ராணி.
ராணி அம்மா வைக்கிறாங்க.
அடியில புடியா.
வேப்ப மரம்.
விடு, அவங்கள விடு, அவன் தெரியும், அவன் தெரியாதா?
அவங்க எத்தனை மரம் நட்டுருப்பாங்க. Super super. ராணி அம்மா பாட்டிக்கு நன்றி.
ஐயா மூஞ்ச பாருங்க.
வேணாம் வேணாம் பாரு. நன்றி நன்றி பாட்டி.
நன்றி ஒன்று சொல்லிட்டு போ.
மரக்கன்று எண் ஐம்பத்தொம்போது. உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
கண்ணம்மா.
கண்ணம்மாக்கா வைக்கிறாங்க. நல்லா வள ஹெல்ப் பண்ணுப்பா உங்களுக்கு.
அம்மா காட்டுங்க, அங்க பாருங்க பாருங்க.
நன்றிக்கா நன்றிக்கா.
நன்றி. என்ன சொல்லுடா? டேய் நேரா வீடா ஒரு குச்சி கல்ல தள்ளுற பாடுறா.
உயிர் தண்ணி விடுறாரு.
கொஞ்சம் கொஞ்சமா ஊத்து. மண்ணு இறங்கிடா மச்சான். போதும் போதும் வா.
பைக்கில் அது இன்னும் லாஸ்ட்டு.
நம்ம கச்சிப்பட்டு பஜனை கோயிலுக்கு வந்து ராம் பிரசாத்னு ஒருத்தர் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபர் பத்து மரண்டு வாங்கி கொடுத்துற பெருமாள் கோயிலுக்கு. அவர் நல்லா, அவர் எல்லாம் நன்றி சொல்லுங்க. சொல்றா. அதே போல் தண்ணி ஊற்றி மரத்தை வளர்த்து காட்டும் சத்தியம் பண்ணுங்க.
சத்தியமாக ஃபுல்லாக எல்லா மரமும் நல்லா.
செத்து போனால் ஒரு உயிர் கொலை சமம், அது மறந்துடாம. நன்றி.